வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமிங்க. இதுதான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக பார்த்திங்கன்னா இரண்டு ஏக்கர் நாற்பத்தாறு சென்ட் இருக்குது. இந்த இரண்டு ஏக்கர் நாற்பத்தாறு சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸ் சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின தகவல் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது, பா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் இந்த நம்பர் கான்டாக்ட் நம்பர் கூட டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த வீடியோலேயும் கூட ஸ்க்ரீன்லேயே வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட நீங்கள் தெ தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக இரண்டு ஏக்கர் நாற்பத்தாறு சென்ட் இருக்குங்க. இந்த இரண்டு ஏக்கர் நாற்பத்தாறு சென்ட்டுமே மொத்தமாக இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உட்காந்து பேசினா விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமி தாங்க. ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் இருக்குதுங்க. மதுரை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா சோழவந்தான் அப்படிங்கிற இடத்துல இந்த செம்மண் பூமி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர் நாற்பத்தாறு சென்ட் இருக்குது. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். அப்படி அது போக உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கூட நம்பர் தரேன். அந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இல்லைன்னா பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்க்ரீனில் பாருங்கள், நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.